ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் காட்டில் நம்ம வந்து முன்னாடி மக்காச்சோளம் போட்டிருந்தோம். அதை வந்து அறுவடை பண்ணிவிட்டு காடை உழுது போட்டு வச்சுருந்தோம். இப்போ வந்து மழை பெஞ்சிருச்சு. நேற்று நைட் மழை பெஞ்சதுனால அந்த காட்டில் வந்து வெள்ளரிக்காய் பயிர் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். நான், அம்மா, அப்பா, தம்பி 3-4 பேர் வந்திருக்கோம். வீடியோ பார்த்தா தெரியும். தம்பி, அப்பா, அம்மா வந்து வெள்ளரி விதை வந்து எடுத்து போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நான் வந்து வீடியோ பண்ணிவிட்டு ரெண்டாவது அப்படி போயிடுவேன். பார்த்தா தெரியும், பாதியில் ஃபுல்லாக வந்து தண்ணி அப்படி ரொம்ப ரொம்ப நிற்கிதுன்னு பாருங்கள். அப்பா வந்து போட்டுட்ருக்காங்க, அம்மா போட்டுட்டு தம்பி போட ஆரம்பிச்சிட்டேன். தம்பி வந்து வாடா நீ வாடா போட வாடான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்கேன். நான் வீடியோ எடுத்துகிட்டு நான் போய் போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவு போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம வந்து உரத்துக்காக சாணி வந்து போட்டிருக்கோம். மாட்டு சாணம் வந்து மொத்தம் வந்து 3 டிராக்டர் வந்து அடிச்சிருக்கோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் அந்த இடத்துல குப்பை எவ்வளோ குப்பை இருக்குன்னு பாருங்கள். இந்த சைடுமே வந்து 3 இடத்துல குமிச்சிருக்கோம். இந்த இடத்துல ஒரு இடத்துல, அதுக்கு அப்பா நிற்கிறாங்க அந்த இடத்துல வந்து ஒரு ரோடு போட்டிருக்கோம். மொத்தம் வந்து 3 லோடு வந்து அடிச்சிருக்கோம். இதை வந்து சிதற முடியல. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா மழை வந்துருச்சு. அதனால் இப்போதைக்கு வந்து வெள்ளரி அப்படியே போட்டுட்டு இந்த வெள்ளரி அறுவடை பண்ண பிறகு நம்ம வந்து இந்த குப்பையை எடுத்து ஃபுல்லாகவே காடை ஃபுல்லாக வந்து சிதறி விட்டுடலாம். கொஞ்சம் வந்து ஈரம் பத்தலை. இன்னைக்கு நைட்டு மழை வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பூராமே போட்டாச்சு. அந்த கடைசி வரைக்கும் வந்து போயிட்டாங்க. நான் இன்ன வரைக்கும் போட்டு இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக இப்போ வந்தேன். வெள்ளரிக்கு விதையை பாருங்கள், அப்பா போட்டுட்ருக்காங்க. இந்த சைடு வந்து தம்பி போட்டுட்ருக்கேன், அந்த சைடு அம்மா போட்டுட்ருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி நினச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இல்லை, கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
அப்பாவை தண்ணி கேட்டாங்க, தண்ணி கொடுக்குறதுக்காக வந்திருக்கேன். Thank you friends. தண்ணி எவ்வளோ போட்டிருக்குன்னு பாருங்கள். மழை பெஞ்ச தண்ணி ஃபுல்லாக பாதியிலே ஓடி இருக்கு. வீடியோ இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.